நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணவே இல்லையா அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்போர்ட் பண்ணுறதா இருந்தால் மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டு போங்க. என்ன செய்தியை பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, திருமாவளவனுடைய கோரிக்கையை நிராகரித்த முதல்வர் கூட்டணியை விட்டு வெளியேறுகின்றார். என்னென்ன கோரிக்கை அவர் வச்சாரு, என்னென்ன கோரிக்கையெல்லாம் வந்து நிராகரிக்கப்பட்டிருக்குது, எல்லாவற்றையும் விரிவாய் இந்த வீடியோவில் பார்க்கறதுக்கு முன்பாக நான் ஒரு வீடியோ தரேன், அந்த வீடியோவை பாருங்க. இதில் பேசுறவங்க வந்து பார்த்தீங்கன்னா நான் எப்படி பேசுறாங்களான்றத நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. இப்படி ஒரு ஆட்சியாளர்களை அடுத்த முறை நீங்கள் தேர்ந்தெடுக்க போறீங்களா அப்படின்னு நீங்களே கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. முதல்ல அந்த வீடியோவை பாருங்க. இந்த வீடியோ இல்லாம இன்னொரு வீடியோவும் தர போறேன். அந்த வீடியோ உங்களை இன்னும் ஆச்சரியத்துக்கு கொண்டு போகும். அதனால இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க.
இங்கே மட்டுமல்ல, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து தொகுதியிலையும், அனைத்து மாவட்டங்களையும், அனைத்து இடங்களையும் கலைஞருடைய சிலைகளை திறந்திருக்கிறோம்னா என்ன அர்த்தம்? கலைஞர் பேசிய கொள்கைகளை, அவருடைய கருத்துக்களை தமிழ்நாடு முழுக்க இன்றைக்கு நாம சிலைகளாக வடித்து வைத்திருக்கின்றோம்.
இதுல நம்முடைய துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து பேசுகின்றார். என்ன சொல்றாரு? தமிழகம் முழுவதும் கலைஞருக்கு சிலை வச்சிருக்கிறோம் அப்படிங்கிறார். எதற்காக சிலை வச்சிருக்கோம்? கலைஞருடைய பேச்சு, எழுத்து, கொள்கை எல்லாவற்றுக்கும் அடையாளமாக அடுத்த தலைமுறைக்கு கலைஞருடைய எல்லா செயல்களும் கடத்துவதற்காக எல்லா இடத்திலும் கலைஞருக்கு சிலை வச்சிருக்காங்களாம். ஆனா எங்கேயாவது ஒரு இடத்துல திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு திமுக காரனுடைய சொந்த பணத்துல நீர்க்கூடை கட்டி கொடுத்துருக்கேன், குடிநீர் தேக்க தொட்டி கட்டி கொடுத்துருக்கேன், பள்ளிக்கூடம் கட்டி கொடுத்துருக்கேன், சாலை போட்டு கொடுத்துருக்கேன், தெருக்களை சுத்தம் பண்ணி கொடுத்துருக்கிறேன். ஏயா நம்ம தமிழக அரசாங்கமானது கொஞ்ச நாளைக்கு முன்பாக தான் பெரிய விமர்சனத்தை எதிர்கொண்டது. என்ன விமர்சனம் அப்படின்னு பாக்குறீங்களா? மழையால கொள்முதல் செய்யப்படாத நெற்கள் மொத்தமா நனைஞ்சது. ஸோ திமுக காரனுடைய பணத்துல எங்கேயாவது ஒரே ஒரு குடோன் கட்டி கொடுத்துருக்காங்களா? அப்போ இவங்க மக்களுக்காக எதுவும் செய்யவே மாட்டாங்க. ஆனால் திமுக காரன் தன்னுடைய சொந்த நிலத்திலையும் சொந்த பணத்திலையும் கலைஞருக்கு சிலை வச்சுக்கிட்டு இருக்கிறான். நம்ம பள்ளி கல்வித்துறை இருக்குல்ல, அந்த பள்ளி கல்வித்துறைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆண்டுதோறும் நாற்பத்தஞ்சாயிரம் கோடி ரூபாய் பட்ஜெட்ல ஒதுக்குறாங்க. ஆனா அதையெல்லாம் தாண்டி நம்ம பள்ளி கல்வித்துறையில நிதி பற்றாக்குறை இருப்பதனால நீங்களாம் தானா முன் வந்து என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா, ஒவ்வொருத்தரும் தன்னார்வர்களாக மாறி பள்ளி கல்வித்துறைக்கு நீங்க டொனேஷன் கொடுக்கலாம். அப்படி டொனேஷன் கொடுத்தீங்கன்னு வச்சுங்களேன், அந்த பள்ளிக்கூடத்துக்கு கட்டடங்களை கட்டி தரலாம், விளையாட்டு மைதானங்களை உருவாக்கலாம், இப்படி பல்வேறுபட்ட நலத்திட்டங்களை உருவாக்கலாம். அதனால பள்ளி கல்வித்துறைக்கு பணப்பற்றாக்குறை இருக்குது, தயவு செய்து உதவுங்க அப்படின்னு தமிழக அரசாங்கமானது வேண்டுகோள் வச்சுது. அதுவும் யார்கிட்ட வச்சு தெரியுமா? உங்க ஊர்ல ஒரு பள்ளிக்கூடம் இருக்குது, அதுல நீ படிச்சிருப்ப, நீ ஒரு பெரிய ஆளாயிட்டு இருப்ப. அப்ப அந்த பள்ளிக்கூடத்துக்கு நீ உதவலாம் இல்லையா? மாணவர்களை பொறுத்த வரைக்கும் மரத்தடியில் படிக்கிறாங்க தெரியுமா அப்படின்னு சொல்லிவிட்டு பள்ளிக்கூடங்களை மேம்படுத்துவதற்காகவும் பள்ளி கட்டிடங்களை புதுசாக கட்டுறதுக்காகவும் நன்கொடை வசூலித்துக்கிறாங்க. இப்ப திமுக காரனை பொறுத்த வரைக்கும் என்ன பண்ணிருக்கணும்? நானும் அந்த பள்ளிக்கூடத்தில் படித்தேன், நானும் அந்த பள்ளிக்கூடத்துக்கு வந்து நிதி கொடுப்பேன் அப்படின்னு யாராவது கொடுத்ததாக வரலாறு இருக்குதா? இல்லை விளம்பரம் செஞ்சிருக்காங்களா? இல்லை எங்கேயாவது சொல்லி கேள்விப்பட்டிருக்குமா? எதுவுமே பண்ண மாட்டாங்கல்ல. ஆனா கலைஞருக்கு மட்டும் செலவு வைக்கிறதுக்கு இப்படி வரிசை கட்டுறாங்க. சரி, இன்னொரு கருத்தையும் சொல்லுவோம். நம்ம கலைஞருக்கு வெறுமனே வந்து சொந்த பணத்தில் மட்டும்தான் செலவு வைக்கிறாங்களா? அரசாங்க பணத்தில் வைக்கிறது இல்லையா? இல்லை வரி பணமானது அதுக்காக செலவிடலையா? அது மட்டும் இருக்கட்டுங்க. மெரினாவில் கலைஞருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நினைவு மண்டபம் கட்டியிருக்காங்க. அந்த நினைவு மண்டபம் யாருடைய காசில் கட்டினாங்க? இல்லை முரசொலி இருக்கிறதே அதனுடைய அறக்கட்டளையில வந்து இருக்குது பணம், அதன் மூலம் கட்டினாங்களா? அப்போ திமுக காரனை பொறுத்த வரைக்கும் பொது தொண்டுக்குன்னு எதுவும் பண்ண மாட்டான், மக்களுக்கு எந்த தர்மம் தானமும் பண்ண மாட்டான். கலைஞருக்கு மட்டும் ஊர்தோறும் செலவு வச்சுக்கிட்டே இருப்பான். அப்படி என்ன கலைஞர் பண்ணிட்டார் தமிழ்நாட்டுக்கு? இதை விட வேற என்ன தமிழ்நாட்டுக்கு ஒரு அவமானம் தேவை? கலைஞருடைய எழுத்து, அதுக்கப்புறம் தமிழ்நாட்டுக்கு கலைஞர் செய்த தொண்டு, அவருடைய கொள்கைகள், இது மட்டுமா கலைஞருடைய சிலையானது வருங்கால தலைமுறைக்கு பேசும்போது கலைஞர் செய்த ஊழல் பற்றி பேச மாட்டாங்களா? இல்ல கலைஞருடைய அடக்குமுறைகளை பற்றி பேச மாட்டாங்களா? கலைஞருடைய பிரிவினைவாத அரசியலை பற்றி பேசவே மாட்டாங்களா? அதனால நம்ம ஊர்தோறும் நம்ம ஊருக்கு சம்பந்தமே இல்லாத கலைஞருடைய சிலையை நிறுவுறாங்களாம். அது நமக்கெல்லாம் பெருமையாம். அரசாங்கத்துக்குன்று கட்சிக்காரன் எதுவும் செய்ய மாட்டான். கலைஞருக்கு சிலை வச்சு அதன் மூலமாக திமுக தலைமையை குளிர்வித்து அடுத்து வருகின்ற தேர்தலில் சீட்டு வாங்கி, அந்த சீட்டு வாங்கின பிறகு வெற்றி பெற்று, வெற்றி பெற்ற பிறகு மக்களுக்கு நன்றி சொல்ல வந்ததோடு சரி, ஊர் பக்கம் எட்டியே பார்க்க மாட்டாங்க. அதுக்கப்புறம் தெரு எப்படி போனா என்ன ஆகுது, வாய்க்கால் எப்படி போனா என்ன ஆகுது, பள்ளிகள் எப்படி போனா என்ன, தெருவிளக்கு எப்படி போனா என்ன, இப்படி எதையுமே கண்டுக்காம கடைசி வரைக்கும் கலைஞர் புகழ் பாடுறது, இல்லை கலைஞர் குடும்பத்தில் இருக்கக்கூடிய தலைவர்கள் பற்றியான புகழ்ந்து பாடுவது, இது மட்டுமே போதும். அடுத்த முறை சீட்டு வாங்கிக்கலாம். ஏன்னா ஒரு முறை அரசியலுக்கு வந்த உடனே அவங்க சம்பாரிச்சிடுறாங்க, மீண்டும் அந்த பணத்தை கொடுத்தா ஓட்டு போட போறாங்க. இப்படியே திமுக தொடர்ந்து வெற்றி பெறுது, தோல்வி அடைஞ்சாலும் மீண்டும் எழுந்து வருது. இதுதான் அவங்க டெக்னிக்கலு. திமுகவில் இருக்கிறவனும் அரசியல் நல்லா கத்துக்கிட்டான். மக்களுக்கு ஒண்ணுமே செய்யல கூட பரவாயில்ல, கலைஞர் குடும்பத்துக்கு எதனா செஞ்சுட்டா போதும், மீண்டும் நமக்கு சீட்டு கொடுப்பாங்க. இப்படியே திமுக உடன்பிறப்புகள் சிந்திக்கின்ற காரணத்தினாலதான் மக்களுக்கு எதுவும் செய்யாததுனால ஒரு அஞ்சாண்டு ஜெயிக்கிறாங்க, அடுத்த அஞ்சாண்டு அவங்க ஜெயிக்கிறதே கிடையாது. ஸோ தன் தலையிலே வந்து பார்த்தீங்கன்னா தானே மண்ணவாரி போட்டுக்கிறது இந்த திமுக காரங்க தான். அதனால தான் கலைஞருக்கு அதாவது தமிழகம் முழுவதும் சிலை வச்சிருக்காங்களாம். எதுக்கு அந்த சிலை?
இதெல்லாம் எந்த மக்கள் ஏற்றுக்கிட்டு மீண்டும் திமுக ஓட்டு போட்டு கொண்டு வர போறாங்கன்னு தெரியல. இதெல்லாம் திமுகவுக்கு பேக் ஃபயர் ஆகும். அது மட்டும் கிடையாது, நம்ம பேச வந்தது என்ன கேட்டீங்கன்னா, திருமாவளவனுடைய கோரிக்கையை ஏற்கல, அதனால திமுக கூட்டணியிலிருந்து வெளிவர போறாரு. நல்லாவே தெரியுது. காங்கிரஸுக்கு தருகின்ற முக்கியத்துவம் விசிகாவுக்கு தர்றது கிடையாது. அதில் விசிகாவுடைய துணை பொதுச்செயலாளர் இருக்கக்கூடிய நம்முடைய ரவிக்குமார் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா, என்னங்க காங்கிரஸ் ஆனது ஒரு குழு அமைச்சிருக்குது, அந்த குழுவுடன் பேசுறதுக்கு திமுக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குழு அமைக்க போகுதுன்னு சொல்றாங்க. அந்த குழுவானது முதலமைச்சர் சந்திச்சிட்டாங்க. ஆனால் திமுக கூட்டணியிலே வந்து பார்த்தீங்கன்னா விசிகா தான் பெரிய கட்சி, நீங்களாம் போய் முதலமைச்சரை சந்திக்கலையா, ஒரு குழு அமைக்கலையா, தொகுதி உடன்பாடு பற்றி பேசலையா, என்ன தொகுதி என்று இறுதி செய்யலையா, எத்தனை தொகுதி என்று இறுதி செய்யலையா அப்படின்னு கேட்கும்போது திமுக கூப்பிடும் என்று தான் நாங்கள் எண்ணிக்கிட்டு இருக்கிறோம், கூப்பிடுவாங்கன்னு சொல்லிட்டு வெயிட் பண்றோம் அப்படின்னு ரவிக்குமார் அவர்கள் வந்து சொன்னாரு. ஆனால் அதையெல்லாம் தாண்டி திருமாவளவனை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய மத வெறிக்கு திமுகவுடைய ஆட்சி அதிகாரத்தை பயன்படுத்த வேண்டும் என்று சொல்லிட்டு ஒரு கோரிக்கை வச்சாரு. என்ன கோரிக்கைன்னு பார்க்கும்பொழுது, இந்த திருப்பரங்குன்றம் மலையில தீபத்தை ஏற்ற சொல்லி நீதிமன்ற உத்தரவை நடைமுறைப்படுத்த சொல்லி போராட்டம் நடத்தினாங்க தெரியுமா? அவங்க அத்தனை பேரையும் ஊப்பா சட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கைது செய்யணுமா, அவங்க அத்தனை பேரும் பயங்கரவாதிகளாம். திருமாவளவன் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா அதற்கான ஆதாரங்கள் இருக்கு போல இருக்குது. ஏன்னா மத நல்லிணக்கத்தை கெடுக்கிற மாதிரி அங்க பெரிய கோஷமிட்டார்களாம், பேரிகார்டுகளை உடைச்சாங்களாம், கலவரத்தை தூண்டுனாங்களாம், அமைதியா இருக்கின்ற தமிழகத்துல வந்து பாத்தீங்கன்னா வன்முறையை தூண்டி விடுறாங்களாம். அதனால திருப்பரங்குன்றம் மலையின் மீது தீபம் ஏற்றுவதற்காக போராடினாங்க அத்தனை பேரும் பயங்கரவாதிகள், உடனடியாக கைது பண்ணணும். நம்ம கிட்ட தான் ஆட்சி அதிகாரம் இருக்குல்ல, நம்ம கூட்டணி கட்சியினுடைய தலைவர் தான் வந்து பாத்தீங்கன்னா முதலமைச்சர் இருக்காரு, நம்ம சொன்னா எல்லாத்தையும் செஞ்சு முடிப்பாரு அப்படின்னு சொல்லி கோரிக்கை வச்சாரு. வெறுமனே எக்ஸ் தளத்துல மட்டுமே போட்டுட்டு முதலமைச்சருக்கு வேண்டுகோள் வைக்கல, பெரிய ஒரு நீண்ட அறிக்கையே வந்து பார்த்தீங்கன்னா திருமாவளவன் வெளியிட்டிருக்கின்றார். எதற்காக திருப்பரங்குன்றம் மலையின் மீது தீபம் ஏற்றுவதற்காக போராடினாங்க தெரியுமா? அவங்களை கைது பண்ணணும் அப்படின்னு வலியுறுத்தி ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கின்றார். முதல்ல வேண்டுகோள் வச்சாரு, பத்திரிகையாளர்களை சந்தித்து எப்ப அவங்களாம் கைது பண்ணக்கூடாதா அப்படின்னு சொன்னாரு. அதையும் செவி மடிக்கல திமுக அரசாங்கம். பிறகு அறிக்கை விட்டாரு, அந்த அறிக்கைக்கு பதிலும் சொல்லல, அந்த கோரிக்கையும் ஏற்கவே இல்லை. அப்ப திருமாவளவனுக்கு என்ன மரியாதை இருக்குது? திருமாவளவன் விட்ட அறிக்கைக்கு என்ன மரியாதை இருக்குது? அதுலயும் நம்முடைய நீதியரசர் தீர்ப்பு வழங்கினார் இல்ல, திருப்பரங்குன்றம் மலையின் மீது இருக்கக்கூடிய தீபத்தூண்ல தீபம் ஏற்றணும்னு சொல்லிட்டு தீர்ப்பு வழங்கினார் தெரியுமா? அவரை வந்து பாத்தீங்கன்னா இந்தியா கூட்டணி கட்சி தலைவர்களும் அந்த முதலமைச்சர்களும் வந்து பாத்தீங்கன்னா ஒன்று சேர்ந்துக்கிட்டு இம்பீச்மெண்ட் பண்ணி அவரை தகுதி நீக்கம் செய்யணுமா, இதெல்லாம் பண்ணலாம் அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டு முதலமைச்சருக்கு வந்து பாத்தீங்கன்னா வேண்டுகோள் வச்சாரு. ஆனால் இது வரைக்கும் திருமாவளவனுடைய கோரிக்கையானது ஏற்கப்படவே இல்லை. இப்ப திருமாவளவனுடைய எண்ணம்லாம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த தீபம் ஏற்ற வேண்டும் என்று போராடுறாங்க தெரியுமா? அப்படி போராடுறவங்களை கைது பண்ணணும்னு வச்சுங்களேன், அதுக்கப்புறம் அவங்க வந்து போராட வரவே மாட்டாங்களாம், பயந்துடுவாங்களாம். அதுலயும் தேசிய பாதுகாப்பு சட்டம் ஊப்பா சட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கைது பண்ணணுமா? இப்படி ஒரு கொடும் சட்டத்தில் கைது பண்ணா எவன் போராட்டத்துக்கு வருவான்? அதனால தீபம் ஏற்றுகின்ற பிரச்சனையே வராது, கைது பண்ணுங்க அப்படின்னு ஐடியா கொடுத்தாரு. ஆனா முதல்வரை பொறுத்த வரைக்கும் அது நடைபெறாத ஒரு விஷயம். ஏன்னு கேட்டீங்கன்னா ஒன் பார்ட்டி போர் போட்டாங்க, ஆனா நீதிமன்றமானது ரத்து பண்ணிடுச்சு. ஆனா அப்படி ரத்து பண்ணாலும் சரி, தமிழக அரசாங்கமானது தேவையில்லாம தலைவர்களை கைது பண்ணிச்சு. அது சட்டவிரோதமானது. இப்போ யாரை கைது பண்ணாங்களோ அவங்க நீதிமன்றத்துக்கு போய் எங்களை சட்டவிரோதமாக கைது பண்ணாங்க, கோயிலுக்கு போய் சாமி கும்பிடுறதை தடுத்தாங்க அப்படின்னு கேஸ் போட்டாங்கன்னா திமுக அரசாங்கமானது பதில் சொல்ல வேண்டிய கட்டாயத்தில் வந்துடும். அதனால இந்த திருப்பரங்குன்றம் மலையில போய் தீபம் ஏற்ற வேண்டும் என்று போராடினவங்க நீதியரசருடைய உத்தரவையும் தீர்ப்பையும் எடுத்துக்கிட்டு போய் போராடினாங்க. அவங்க பயங்கரவாதிகள் கிடையாது. அதனால திருமாவளவனை பொறுத்த வரைக்கும் அடிச்சு விடுறாரு. எப்படியாவது வந்து பார்த்தீங்கன்னா இந்துக்களுடைய எழுச்சியை அடக்கிடணும், ஒடுக்கிடணும். இன்னைக்கு சிறு குழுவா வந்து பார்த்தீங்கன்னா உரிமைக்காக போராடுறவங்க இவங்களை அப்படியே சும்மா விட்டுட்டோம்னா அடுத்தடுத்து என்ன பண்ணுவாங்க கேட்டீங்கன்னா பெரிய கூட்டமாக உருவெடுக்கும். மெரினா புரட்சி மாதிரி ஒரு புரட்சி வெடிக்கும், தமிழகம் முழுவதும் பரவும். ஸோ திமுக அரசாங்கமானது வந்து போராடுறவங்களுக்கு ஒரு அச்சத்தை ஏற்படுத்தலைன்னா அதுக்கப்புறம் ஒன்று ஒன்றா பத்திக்கின்னு தமிழகம் முழுவதும் இந்துக்கள் அந்தந்த பகுதியில் போராட ஆரம்பிச்சுவாங்க. திமுகவுக்கு கெட்ட காலம்தான். திமுகவுக்கு இருக்கின்ற பெயரே வந்து பார்த்தா இந்து விரோத கட்சி தான். அதனால திருப்பரங்குன்றம் மலையில இந்துக்கள் கூடி ஒன்றாக போராடுகிறது ஒரு தீப்பொறி போல போயிடக்கூடாது. அதை வந்து ஒடுக்கணும்னா உடனடியாக ஊப்பா சட்டத்தில் கைது பண்ணணும் என்ற திட்டத்துடன் தான் முதலமைச்சர் கோரிக்கை வச்சாரு. ஆனால் முதலமைச்சரை பொறுத்த வரைக்கும் அந்த கோரிக்கையை வந்து பார்த்தீங்கன்னா ஏற்றுக்கொண்ட மாதிரி தெரியல. அதனால திருமாவளவனை பொறுத்த வரைக்கும் நம்ம எது சொன்னாலும் செய்ய மாட்டாரு. ஏற்கனவே ஆணவ படுகொலை தடுப்பதற்காக ஒரு சிறப்பு புலனாய்வு குழுவை நியமிக்க வேண்டும் என்று சொன்னோம், நியமிக்கல. விசிக அவங்களுடைய கொடி கம்பங்களா பார்த்து புடுங்கி போட்டுறாங்க, அதனால எங்க கொடி கம்பங்களை புடுங்கக்கூடாதுன்னு சொன்னாங்க. பட்டியல் இனத்தவரை பொறுத்த வரைக்கும் கையை வெட்டுறாங்க, காலை வெட்டுறாங்க, தலையை வெட்டுறாங்க, அதை தடுக்கணும் அப்படின்னு சொன்னாரு. அது தடுக்கப்படவே இல்லை. அது மட்டும் இல்லாமல் பட்டியலினத்தில் ஊராட்சி மன்ற தலைவராக வெற்றி பெற்றிருந்தால் பதவி ஏற்க முடியல, பதவி ஏற்றாலும் உரிய நாற்காலியில் உட்கார முடியல, உரிய நாற்காலியில் உட்கார்ந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா கிராம சபை கூட்டத்தில் கலந்து கொள்ள முடியல. அட குடிக்கிற தண்ணியில் மலம் கலந்து போடுறானுங்க. நம்மளுக்கு பிளாஸ்டிக் சேர் தான் கிடைக்கிறது. காங்கிரஸ்காரனை கூட கூப்பிட்டு கூட்டணிக்கு பேசுகிறாரு, நம்மளை கண்டுக்கிறதே கிடையாது. அதனால் திமுக ஆட்சியில் பட்டியலினத்தவருக்கு ஏகப்பட்ட உரிமை பறிப்பானது நிகழ்ந்து கொண்டிருக்குது. அதை பற்றியெல்லாம் திருமாவளவன் சொல்லி பார்த்தும் காது முதலமைச்சருக்கு கேட்கலையா, இல்லை திருமாவளவன் கோரிக்கையை இதெல்லாம் ஒரு கோரிக்கை என்று நிராகரிச்சிட்டாரா தெரியல. ஆனால் கடைசியில் திமுகவுக்கு வலு சேர்க்கக்கூடிய திருப்பரங்குன்றம் மலைக்கு கீழே போராடினவங்களை ஊப்பா சட்டத்தில் கைது பண்ண வேண்டும் என்று வேண்டுகோள் வச்சாரு. அதை கூட முதல்வர் வந்து பார்த்தீங்கன்னா செவிசாய்க்கல. அப்புறம் திருமாவளவனுக்கு பெரிய கடுப்பாகாது.
என்னய்யா என்னால ஒரு ஆளாவே மதிக்க மாட்டேங்கிற? கடந்த காலங்களில் நான் கூட்டணி ஆட்சி என்று தான் பேசினேன். அதே மாதிரி இப்போதும் வந்து பார்த்தீங்கன்னா கூட்டணி ஆட்சி என்று பேசணும்னா உங்க டங்குவர் அருந்துடும். எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா விஜய் இருக்கிறாரு, நான் அங்கே போயிடுவேன். கூட்டணி ஆட்சி வாங்க என்று கூப்பிடுறாரு, ஆட்சியில பங்கு என்று அழைக்கின்றாரு, அங்க போயிடுவேன் அப்படின்னு மிரட்டினா கூட முதல்வரை பொறுத்த வரைக்கும் நீ அங்கெல்லாம் போக மாட்டேறா சாமி, எங்களுக்கு தெரியும் பாஜக வந்து விடும் என்ற பயம் உள்ளுக்குள்ள இருக்குது, ஆனால் நீ எங்கேயும் போக மாட்டே அப்படின்னு சொல்லிட்டு திருமாவளவனுடைய கோரிக்கையை சட்டை பண்றதே கிடையாதான். அதனால இனிமே கூட்டணிக்குள்ள இருக்கணுமா, மறுபரிசீலனை செஞ்சா என்ன? காங்கிரஸ்ல இருக்கிறவங்க கூட விஜய் கிட்ட பேசுறாங்க, முதலமைச்சர்கிட்டையும் பேசுறாங்க. அதுலயும் பாருங்க, ராகுல் காந்தியுடன் இருக்கக்கூடிய பிரவீன் சக்கரவர்த்தி அவர்கள் போய் விஜயை நேரடியாக சந்திக்கின்றார். ஒரு முறை இல்ல, ரெண்டு முறை. ஆனாலும் திமுக காங்கிரஸ்காரங்க கிட்ட கோபப்பட மாட்டேங்குது, அதிருப்தி அடைய மாட்டேங்குது. ஆனா நாம இதெல்லாம் பண்ணிட்டா பாரு, திருமாவளவனா உங்க தொண்டர்களை அடக்கக்கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கிட்ட வந்து எதிர்ப்பு தெரிவிப்பாரு. ஸோ எங்குமே மதிப்பு இல்லை. ஏன் இந்த கூட்டணியில் இருக்கணும், நம்ம ஏன் விஜய் கிட்ட பேசக்கூடாது, ஒரு தூண்டில போடக்கூடாது அப்படின்னு முடிவெடுத்திருக்கின்றாராம். ஸோ திருமாவளவனை பொறுத்த வரைக்கும் கூட்டணி விட்டு வெளியே போவாரா என்று தெரியல. ஆனாலும் அவருடைய கோரிக்கையை முதலமைச்சர் செவி சாய்க்கவே இல்லையா. ஊப்பா சட்டத்தில் கைது பண்ணணும், ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்களை வந்து பார்த்தீங்கன்னா தகுதி நீக்கம் பண்ணணும்னு சொல்ற கோரிக்கையை திருமாவளவன் உச்சபட்ச கோபத்தில் இருக்கிறாரா. என்ன பண்ண போறாருன்னு தெரியல. அதற்கு பிறகு இந்த வீடியோவை பாருங்க.
இல்லை, பாஜகக்காரர்கள் பேசுகிறத பார்த்தது மட்டுமில்லை, அன்றைய தினம் திருப்பரங்குன்றத்திலே கோஷமிட்டவர்கள் ஜெய் ஸ்ரீராம் என்றும் பாரத் மாதா கி ஜெய் என்றும் தமிழ் அல்லாத மொழியிலே கோஷமிட்டார்கள். அங்கே முருகன் கோயில் தான் இருக்குது, அங்கே போய் ஜெய் ஸ்ரீராம் என்று அவர்கள் கோஷமிட்டதை பார்க்கும்போது அந்த முருகன் கோயிலை மாற்றிவிட்டு அதை ராமர் கோயிலாக ஆக்கப் போகிறார்களா என்று தெரியவில்லை. திரு நயினார் நாகேந்திரன் சொல்லுவதை பார்த்தால் திருப்பரங்குன்றத்திலே ராமர் கோயில் கட்டுவதற்கு அல்லது முருகன் கோயிலை மாற்றிவிட்டு ராமர் கோயில் என்று அறிவிப்பதற்கு பாஜக ஏதாவது திட்டம் வைத்திருக்கிறார்களா என்ற சந்தேகம் எழுகிறது.
இந்த வீடியோவில் பேசுறவர் விசிகா கட்சியினுடைய பொதுச்செயலாளர் ரவிக்குமார். இவர் சொல்றதெல்லாம் நடக்க போறது கிடையாது. ஆனால் நான் அந்த வீடியோ பற்றி பேச விரும்பல. ஆனால் இவரை பற்றி நான் பேசணும்னு சொல்லிட்டு ஆசைப்படுறேன். ஏன்னா இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை மோடி அவர்களை பொறுத்த வரைக்கும் சிதைத்து விடுவார். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை தூக்கி எறிந்து விடுவார். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை இவங்க மதிப்பதே கிடையாது. மனு சட்டங்க இருக்குதுல்ல, அதை தான் இவங்க மதிப்பாங்க. இவங்க ஆர்எஸ்எஸ் காரங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா இந்த ரவிக்குமாரும் திருமாவளவன் அவர்களும் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை மதிக்கிறார்களா, இல்ல அம்பேத்கர் ஏற்றின அந்த அரசியலமைப்பு சட்டத்துக்கு உரிய மதிப்பு தராங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா சத்தியமா தர்றதே கிடையாது. இவங்க திருமாவளவனா இருக்கலாம், அதே மாதிரி இந்த ரவிக்குமாரா இருக்கலாம். ரவிக்குமாரை பொறுத்தவரைக்கும் கிறிஸ்டினா மாற்றாரு, திருமாவளவனை பொறுத்த வரைக்கும் முஸ்லீமா மாற்றாரு. ஆனா தன்னுடைய மத அடையாளத்தை காட்டிக்கொள்ளாம இன்னும் தலித் என்ற பெயர்லேயே வந்து இடஒதுக்கீடு மூலமாக தனித்தொகுதியிலே போட்டிட்டு இருக்காங்க. இன்னொருத்தருக்கு கிடைக்க வேண்டிய வாய்ப்பை இவங்க தட்டி பறிக்கிறாங்க. இந்திய அரசியலமைப்பு சட்டமானது என்ன சொல்லுதுன்னு கூட இவங்களுக்கு தெரியாது. இவங்க தான் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை மதிக்கிறவங்களா? இவங்க தான் வந்து அம்பேத்கரை மதிக்கக்கூடியவங்களா? இவங்கெல்லாம் நம்பி தலித் மக்கள் பின்னாடி போறாங்களே என்னன்னு சொல்றது. ஒரிஜினல் தலித்துக்கு இடஒதுக்கீடும் இந்த தனித்தொகுதி வாய்ப்பும் கிடைக்கணும். இவங்க ரெண்டு பேரும் மதம் மாறினாங்க. அதனால மதம் மாறினா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா தலித்து கிடையாது, அவங்களுக்கு இடஒதுக்கீடும் தனி தொகுதியும் கிடையாது. ஆனால் தன்னுடைய சொந்த ரூபத்தை மறைச்சி இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை வயலேட் பண்ணி இன்னும் அந்த இடஒதுக்கீடை பெற்றுக்கொண்டிருக்கின்றார்கள். இவங்க வந்து மோடிக்கு பாடம் எடுக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி பொய்முகங்கள் நிறைய தமிழகத்தில் இருக்குது. ஆனால் இவங்க பேசுகிற நியாயமெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன் புரட்சிகரமாக இருக்கும். அதோட மக்களுக்காக உழைக்கிற மாதிரியே சீன் போடுவாங்க. ஆனால் இவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய சுயநலம் என்பது வேற யாருக்குமே இருக்காது. ஆனால் ஊடகமானது இதை பற்றியெல்லாம் பேசாது. சரி, திருமாவளவனை பொறுத்த வரைக்கும் ரோஷம் வந்து இத்தனை கோரிக்கை வைக்கிறோம், எந்த கோரிக்கையும் திமுக அரசாங்கம் ஏற்க மாட்டேங்குது, கூட்டணி விட்டு வெளியே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவெடுப்பாரா தெரியல. உங்க கருத்து சொல்லுங்க. நன்றி.